லீ குவான் யூ சிங்கப்பூர் கதை என்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதிலே சிங்கப்பூர் எப்படி விடுதலை பெற்றது, படிப்படியாக முன்னேறியது என்பதை பற்றி எழுதுகிற போது, இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்தை தோற்கடித்து ஜப்பானியர்கள் சிங்கப்பூரை கைப்பற்றினார்கள். அப்போது லீ குவான் யூ போன்றவர்கள் மகிழ்ந்தார்கள். ஒரு ஆசிய இனம் ஒரு ஐரோப்பிய இனத்தை வென்றுவிட்டு நம்மை ஆளப்போகிறார்கள் என்பதுதான் அந்த மகிழ்ச்சிக்கு காரணம். ஆனால் ஜப்பானியர்கள் ஐரோப்பியர்களை விட கொடுமையாக நடந்து கொண்டார்கள். கடுமையான தண்டனைகள் விதித்தார்கள். அதை பற்றி எழுதுகிற லீ குவான் யூ, நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன், தண்டனைகள் கடுமையாக இருந்தால் குற்றங்களும் குறையும் என்று குறிப்பிடுகிறார். அதுதான் சிங்கப்பூரிலே தெருவிலே எச்சில் துப்புவது கூட தண்டனைக்குள்ளானதற்கான பின்னணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தண்டனை எப்படி தரப்பட வேண்டும் என்பதற்கு ஓர் சீன வரலாற்று கதை உண்டு. ஒரு மன்னர் பரிசுகள் தருகிற பணியும் அவருக்கு, தண்டனை தருகிற பணியும் அவருக்கு. இங்கே பேசுகிற போது மருத்துவர் அனு அவர்கள் சொன்னார்கள், பெரிய பெரிய கோப்புகளை கூட அவர் படித்துவிட்டு முடிவெடுப்பார் என்று. பெரிய கோப்பாக வந்தால் அது ஒழுங்கு நடவடிக்கைக்கான கோப்பு என்று பொருள். ஏனென்றால் இத்தனை ஆண்டுகளாக கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று பொருள். நீங்கள் வருகிற போது அது கனமாக வந்து உங்கள் மேசையிலே விழுகிறது என்று பொருள். அப்படி தண்டனை கொடுக்கிற போதுதான் நமக்கு மனம் மிகவும் கடினமாக இருக்கும். மேலாண்மையை அறிந்தவன் தான் தன்னுடைய நிர்வாகத்தின் செயல்பாடுகளை எல்லாம் உற்று உற்று கவனிக்கின்றான். சிறந்த மேலாண்மை அறிஞன் தகவல் பரிமாற்றத்தில் தகைசால் பெருமகனாக விளங்குகிறான். அவன் உடல் மொழியும் அற்புதமாக இருக்கும், குரல் மொழியும் அற்புதமாக இருக்கும். அவனுக்கு தெரியும், விரலை உயர்த்தியும் குரலை உயர்த்தியும் செய்வது நிர்வாகம் அல்ல, மனத்தை உயர்த்தி செய்வதுதான் மகத்தான நிர்வாகம் என்று. அவன் மனித வளத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுவான், பொறுப்புகளை எப்படி பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று கற்றுத் தருவான். அதனால் மேலாண்மையை படிக்க வேண்டும். வரலாற்றிலிருந்து நாம் மேலாண்மையை ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு காலத்தில் மன்னர்களாக இருந்தவர்களும் தன்னுடைய அரசை நடத்துவதற்கு, மக்களை நிர்வகிப்பதற்கு, படையெடுப்பின் போது பல்வேறு மேலாண்மை கூறுகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்று நாம் படிக்கிற மேலாண்மை என்பது அவற்றின் தொடர்ச்சி. அதனால்தான் திருவள்ளுவருடைய நூலிலே நீங்கள் மேலாண்மை கருத்துக்களை பார்க்க முடியும். ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களிலே நீங்கள் மேலாண்மையின் கருத்துக்களை பார்க்க முடியும். மாக்கியவல்லி எழுதிய இளவரசன் நூலிலே மேலாண்மை கோட்பாடுகளை பார்க்க முடியும். சுக்கிரநீதியிலே நீங்கள் மேலாண்மை கருத்துருக்களை பார்க்க முடியும். அதனால் ஒரு காலகட்டத்திலே மேலாண்மை என்பது இருந்தது. அது விரிவாக்கம் பெற்று பரிணாம வளர்ச்சி பெற்றுதான் இன்று தனி இயலாக பரிணமித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிய முடியும். அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய கௌடில்யர் இதற்கு முன்னால் இருந்த அர்த்த சாஸ்திரங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி என்றார். அப்படி என்றால் அவருக்கு முன்பே அர்த்த சாஸ்திரங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. திருவள்ளுவர் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று குறிப்பிடுகிறார் என்றால் அவருக்கு முன்னால் நூல்கள் இருந்திருக்கின்றன. எனவே மேலாண்மை என்பது ஒரு தொடர்ச்சி என்பதை உணர வேண்டும். திருக்குறளிலே பொருட்பாலிலே திருவள்ளுவர் கூறியிருப்பது ஓர் அரசனுக்கு மட்டும் பொருந்துவதல்ல, இன்று ஒரு நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியாக இருக்கிறார் என்றால் அவருக்கும் பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது. Abraham Erali the Wrath of the Sultanate என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதிலே அலாவுத்தீன் கில்ஜி தன்னுடைய அரசாட்சியை எவ்வளவு மேன்மையாக நடத்தினார் என்பதை பற்றிய குறிப்புகளை எழுதியிருக்கிறார். அலாவுத்தீன் கில்ஜியின் காலத்தில் எடைகளெல்லாம் சரியாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் தண்டனை. அவருடைய சாம்ராஜ்யத்திலே மிகச் சிறப்பாக பல்வேறு நடைமுறைகள் செயல்படுத்தப்பட்டு வந்தன. அந்த அலாவுதீன் கில்ஜியினுடைய அரசாட்சி தான் செர்ஷாவுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தது. செர்ஷாவை பற்றி கூறுகிற போது சொல்வார்கள், இரவு நேரத்தில் ஒரு பெண் பணப்பையோடு நடுவீதியிலே படுத்து உறங்கலாம், அந்த அளவிற்கு பாதுகாப்பு செர்ஷா அவருடைய ஆட்சியிலே இருந்தது என்று. அதற்கு பிறகு அக்பர் எனக்கு செர்ஷா தான் முன்னோடி என்று சொன்னார். இவர்களெல்லாம் சிறந்த மேலாண்மை கோட்பாட்டை கொண்டவர்கள். கம்பராமாயணத்திலே ஓர் அரசன் எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்பதற்கு தசரதனை உதாரணம் காட்டி கம்பர் எழுதுகிறார். வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்புமோர் செய்யன காத்து இனிது அரசு செய்கிறான் என்று. ஒரு சின்ன வயலை ஒரு உழவர் எப்படி நேர்த்தியாக பராமரிப்பாரோ, அப்படி மிகப்பெரிய நாட்டை நேர்த்தியாக தசரதன் பராமரிக்கிறான் என்பதுதான் அதிலே உள்ள கருத்து. எனவே நாட்டை பராமரிப்பது என்பது ஒரு நிர்வாகத்தை பராமரிப்பதை விட மிகவும் சிரமம். மனிதர்களை பராமரிப்பது என்பது இன்னும் சிரமம். ஏனென்றால் சட்டம் ஒழுங்கிலிருந்து முன்னேற்ற திட்டங்கள் வரை அத்தனையும் செயல்படுத்த வேண்டும். நிர்வாகத்தை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நிர்வாகம் என்றால் அங்கே லாபம் மட்டும்தான் முக்கியம், மற்றவை முக்கியம் அல்ல. எனவே தசரதனின் மூலம் கம்பர் கூறுவது, ஒரு சின்ன வயலை எப்படி நிர்வகிக்கிறார்களோ அப்படி மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிர்வகிப்பதுதான் தலை சிறந்த தலைமை பண்பாக இருக்க முடியும் என்பதுதான். அதே நேரத்தில் திருவள்ளுவர் குறிப்பிடுவதைப் போல தமிழ் மன்னர்கள் எப்படி இருந்தார்கள்? அவர்கள் பெரிய சிம்மாசனத்தில் எல்லாம் இருக்கவில்லை, அவர்கள் பெரிய கிரீடங்களை எல்லாம் அணிந்திருக்கவில்லை. அதனால்தான் மருது அற்புதமாக ஒரு ஓவியத்தை வரைந்திருக்கிறார். அதிலே தமிழ் மன்னர்கள் எவ்வளவு எளிமையாக இருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். மார்க்கோ போலோ தமிழ் மன்னர்களை பற்றி கூறுகிற போது அவர்கள் எல்லோரும் எளிமையாக இருந்தார்கள், ஒரு பலகையின் மீதுதான் அமர்ந்தார்கள், அவர்கள் ஒன்றும் அரியாசனத்திலெல்லாம் அமரவில்லை, எளிமையாக காட்சியளித்தார்கள் என்று எழுதுகிறார். அப்படி காட்சிக்கு எளியராக இருந்தால்தான் வருகிறவர்கள் நம்மோடு இயல்பாக பேச முடியும். நாம் யாருமே நெருங்க முடியாத இடத்திலே அமர்ந்திருந்தால் வருகிறவர்கள் எல்லாம் நெடுநடுங்கி போவார்கள். நான் சில அலுவலகங்களுக்கு போவேன். அங்கே குளிர் ஊட்டும் பெட்டியை மிக குறைவான வெப்பநிலைக்கு வைத்து விடுவார்கள். சாதாரணமாக இருபது டிகிரி வைப்பார்கள், இவர்கள் பதினைந்து டிகிரி வைத்து விடுவார்கள். உள்ளே செல்கிறவர்கள் நடுங்கிக் கொண்டே செல்வார்கள். ஏனென்றால் அதிகாரத்திற்காக நடுங்காவிட்டாலும் குளிருக்காகவாவது நடுங்கட்டுமே என்றுதான் அவர்கள் செய்கிற ஏற்பாடு இது. அப்படி காட்சிக்கு எளியராகவும் கடுஞ்சொல் இல்லாதவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் நீங்கள் வரலாற்றை படிக்கிற போது வெற்றியடைந்த மன்னர்களுடைய இலக்கணமாக இருந்திருக்கிறது. கரிகால் வளவனிலிருந்து ராஜேந்திர சோழன் வரை நாம் வாசிக்கிற போது அதை அறிந்து கொள்கிறோம். ஒரு மன்னனாக இருக்கிறவன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் ஒரு தலைமை நிர்வாகி இருக்க வேண்டும். மற்றவர்களெல்லாம் தூங்கலாம், ஆனால் நாம் விழித்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதைத்தான் புறநானூற்றிலே நானூறாவது பாடலிலே பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர்கொள்வை கேட்டோன் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே நீங்கள் நிர்வாகத்தில் வரலாற்றில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தீவிரமாக ஆராய்ந்தால் மிக சிறந்த சாம்ராஜ்யங்களை நிர்வகித்தவர்கள் இரவு பகலாக விழித்திருந்து பணியாற்றி இருக்கிறார்கள் என்பது இது வரலாற்றிலிருந்து நாம் ஒற்றிக்கொள்ள வேண்டிய ஒன்று.
முடிவெடுப்பது மிகவும் முக்கியம் என்பதற்கு சீன வரலாற்றிலே நடந்த ஒரு கதை. ஒருவன் மிகச்சிறந்த நீச்சல் வீரன். அவன் ஆற்றிலே நீந்துகிற போது வெள்ளம் வந்து விடுகிறது. அப்போது அவனோடு நீந்தியவர்கள் எல்லாம் கரைக்கு போய்விடுகிறார்கள். அவன் மட்டும் தத்தளிக்கிறான். சிறந்த வீரனாயிற்றே, ஏன் தத்தளிக்கிறான் என்று பார்த்தால் அவனிடம் கேட்கிறார்கள், ஏன் தத்தளிக்கிறாய்? அவன் சொல்கிறான், நான் சாதாரண நேரமாக இருந்தால் கரையை உடனே அடைந்திருப்பேன். என்னுடைய இடுப்பிலே ஆயிரம் பொற்காசுகளை கட்டியிருக்கிறேன், அதுதான் இழுக்கிறது, அதனால் என்னால் நீந்த முடியவில்லை. அவர்கள் சொன்னார்கள், பொற்காசா முக்கியம், தூக்கி எறிந்து விட்டு வா. எப்படி பொற்காசை நான் தூக்கி எறிய முடியும் என்று அவன் விடாப்பிடியாக நீச்சல் அடிக்க முயன்று வெள்ளத்தோடு போனான் என்கிறது அந்த சீன கதை. எனவே முடிவு எடுப்பது முக்கியம். சில நேரங்களில் நாம் உயிர் முக்கியமா பணம் முக்கியமா என்று முடிவெடுக்க வேண்டும். சில நேரங்களில் மானம் முக்கியமா பணி முக்கியமா என்றும் முடிவெடுக்க வேண்டும். எனவே எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். தண்டனை தருவது என்ன பலன்களை தரும் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்க முடியும். லீ குவான் you Singapore கதை என்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதிலே சிங்கப்பூர் எப்படி விடுதலை பெற்றது, படிப்படியாக முன்னேறியது என்பதை பற்றி எழுதுகிற போது, இரண்டாம் உலகப் போரில் இங்கிலாந்தை தோற்கடித்து ஜப்பானியர்கள் சிங்கப்பூரை கைப்பற்றினார்கள். அப்போது லீ குவான் you போன்றவர்கள் மகிழ்ந்தார்கள். ஒரு ஆசிய இனம் ஒரு ஐரோப்பிய இனத்தை வென்றுவிட்டு நம்மை ஆளப்போகிறார்கள் என்பதுதான் அந்த மகிழ்ச்சிக்கு காரணம். ஆனால் ஜப்பானியர்கள் ஐரோப்பியர்களை விட கொடுமையாக நடந்து கொண்டார்கள். கடுமையான தண்டனைகள் விதித்தார்கள். அதை பற்றி எழுதுகிற லீ குவான் you, நான் ஒன்றை கற்றுக்கொண்டேன், தண்டனைகள் கடுமையாக இருந்தால் குற்றங்களும் குறையும் என்று குறிப்பிடுகிறார். அதுதான் சிங்கப்பூரிலே தெருவிலே எச்சில் துப்புவது கூட தண்டனைக்குள்ளானதற்கான பின்னணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தண்டனை எப்படி தரப்பட வேண்டும் என்பதற்கு ஓர் சீன வரலாற்று கதை உண்டு. ஒரு மன்னர் பரிசுகள் தருகிற பணியும் அவருக்கு, தண்டனை தருகிற பணியும் அவருக்கு. இங்கே பேசுகிற போது மருத்துவர் அணு அவர்கள் சொன்னார்கள், பெரிய பெரிய கோப்புகளை கூட அவர் படித்துவிட்டு முடிவெடுப்பார் என்று. பெரிய கோப்பாக வந்தால் அது ஒழுங்கு நடவடிக்கைக்கான கோப்பு என்று பொருள். ஏனென்றால் இத்தனை ஆண்டுகளாக கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று பொருள். நீங்கள் வருகிற போது அது கனமாக வந்து உங்கள் மேசையிலே விழுகிறது என்று பொருள்.
அப்படி தண்டனை கொடுக்கிற போதுதான் நமக்கு மனம் மிகவும் கடினமாக இருக்கும். நீங்கள் ஒருவருக்கு பரிசு கொடுப்பதற்கு ஒரு கோப்பை நீங்கள் கையொப்பமிட்டால் மகிழ்ச்சியோடு கையொப்பமிடுவீர்கள். தண்டனை கொடுக்கிறீர்கள், ஆறு மாதம் ஊதிய உயர்வு நிறுத்தம், பணியிலிருந்து விடுவிப்பு என்றெல்லாம் தண்டனை கொடுத்தால் உங்கள் மனம் கனமாக இருக்கும். அந்த மன்னர் பரிசும் கொடுக்க வேண்டும், தண்டனையும் கொடுக்க வேண்டும். அவர் நினைத்தார், இந்த பரிசு கொடுக்கிற வேலை நன்றாக இருக்கிறது, தண்டனை கொடுக்கிற வேலை அவ்வளவு நல்லா நன்றாக இல்லை. ஒன்று செய்வோம், தண்டனை கொடுப்பதை பிரதம மந்திரிக்கு மாற்றி விடுவோம், பரிசு கொடுப்பதை மட்டும் நாம் செய்வோம் என்று முடிவெடுத்து விட்டார். அதற்கு பிறகு ஆறு மாதம் கழித்தால் எல்லோரும் பிரதம மந்திரியை பார்த்து வணங்குகிறார்கள், மன்னனை பார்த்து ஒருவருமே வணங்கவில்லை. நிர்வாகத்தில் தண்டனை கொடுக்கிற அந்த அதிகாரம் இருக்கிற காரணத்தினால்தான் பல பேர் வணங்குகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பார்த்தார், சரி அழைத்து, சரி நான் தண்டனை கொடுக்கிறேன், நீ பரிசு கொடு என்று மாற்றிக்கொண்டார். அதற்கு ஆறு மாதம் கழித்து பிரதம மந்திரி மன்னராகிவிட்டார். மன்னரை சிறையில் அடைத்து விட்டார்கள். ஏனென்றால் முதலில் கடுமையாக இருந்து பிறகு மென்மையாக இருந்தால் நிர்வாகத்தில் சிறந்த பலன்கள் இருக்கும். மாவட்ட ஆட்சியராக ஒருவர் வந்தால் முதல் ஆறு மாதம் கடுகடு என்று இருக்க வேண்டும், அதற்கு பிறகு கனிவாக இருக்க வேண்டும். முதலிலேயே கனிவாக இருந்துவிட்டால் கடுமையாக பின்னால் இருக்க முடியாது. அதனால்தான் திருவள்ளுவர் கடிதோச்சி மெல்ல எரிக என்று குறிப்பிட்டார். வைரம் வெட்டுபவர் என்கிற ஒரு புத்தகம், டைமண்ட் சூத்ரா என்று பௌத்தத்திலே ஒன்று உண்டு. அதன் அடிப்படையிலே எழுதப்பட்டதுதான் இந்த வைர வெட்டுபவர். அதிலே ஒருவர் சொல்ல, எப்படி மூன்று நிகழ்வுகளை கொண்டு ஒருவர் தான் செய்த பணியை பற்றி மகிழ்ச்சி அடையலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் எந்த வியாபாரத்தை செய்தாலும் அதை லாபத்திற்காகத்தான் செய்ய வேண்டும், நட்டத்திற்காக செய்யக்கூடாது. இரண்டாவது, அப்படி செய்கிற போது மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும். மகிழ்ச்சியாக செய்வது என்றால் கலப்படமான ஒரு பொருளை விற்றால் அதற்கு மகிழ்ச்சி அடைய முடியுமா? நல்ல பொருளை விற்றால் தானே மகிழ்ச்சி அடைய முடியும். நீங்கள் உண்மையிலேயே ஒரு போதை மருந்தை விற்கிறவனும் ஒரு நல்ல மருந்தை விற்கிறவனுக்கும் இடையே இருக்கிற வேறுபாடு, ஒரு நல்ல மருந்தை விற்கிறவன் இது உயிரை காப்பாற்றப் போகிறது என்று மகிழ்ச்சியோடு கொடுப்பான். அடுத்த நாள் அந்த வாடிக்கையாளரிடம் கேட்பான், பிழைத்து விட்டார்களா? பிழைத்து விட்டார்கள் என்று சொன்னால் மகிழ்வான். ஆனால் ஒரு போதை மருந்து விற்கிறவனுக்கு என்ன மகிழ்ச்சி ஏற்பட முடியும்? மூன்றாவதாக, நீங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு திரும்பி பார்த்தால் உங்களுக்கு திருப்தி ஏற்பட வேண்டும், நீங்கள் ஏதாவது நற்பணியை ஆற்றியிருக்கிறீர்கள் என்கிற மகிழ்ச்சி. இதைத்தான் வைரம் வெட்டுபவர் கூறுகிறது. இது மேலாண்மையிலே நாம் கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. இக்காரஸ், டேடலஸ் என்கிற இரண்டு பாத்திரங்கள் கிரேக்க புனைவியலிலே வருகின்றன. அதிலே டேல- டேடலஸ் என்பவன் மிகச்சிறந்த சிற்பி. அவனும் அவன் மகன் இக்காரசையும் சிறைச்சாலையிலே அடைத்து விடுவார்கள். அப்போது மகனை காப்பாற்றுவதற்காக மெழுகினால் ஆன சிறகுகளை செய்து மகனுக்கும் பொருத்திவிட்டு தனக்கும் பொருத்தி கொண்டு டேடலஸ் சொல்லுவான், மிகவும் உயரமாக பறந்து விடாதே. ஆனால் இக்காரஸ்க்கு பறக்க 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 ஆசை, இன்னும் உயரமாக பறந்து சூரியனின் கதிர்களில் பட்டு மெழுகு உருகி இறந்து போய் விடுவான், கடலில் விடு. வரலாற்றை வாசிக்கின்ற போது பேராசையோடு யாரெல்லாம் படையெடுத்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நட்டமடைவதை பார்க்கிறோம். மேலாண்மையை பார்க்கிற போது அதிக லாபம் வேண்டும் என்று தெரியாத துறைகளிலெல்லாம் காலை வைத்தவர்கள் நஷ்டப்பட்டு போனதையும் பார்க்கிறோம். அதைத்தான் முதலுக்கே மோசம் வந்தது என்று. இன்று கூட அதிக வட்டி கொடுக்கிறார்கள் என்றால் எப்படி கொடுப்பார்கள் என்று நம்பாமல் நம் மக்கள் போய் முதல்
வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாத்தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும். அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாத்தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும். அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாத்தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும். அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாத்தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும். அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும்.
கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடா தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும், அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடா தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும், அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடா தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும், அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடா தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும், அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடா தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும், அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழவைக்கும் வளையாத செங்கோல்தான். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடா தெனின் முயூவ விளக்க உரை. ஒருவனுக்கு வெற்றி பெற்றுத் தருவது வேல் அன்று, அரசனுடைய செங்கோலே ஆகும், அச்செங்கோலம் கோணாதிருக்குமாயின்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆட்சியாளருக்கு வெற்றி தருவது ஆயுதம் அன்று, அவரின் நேரிய ஆட்சியே. அதுவும் தவறான ஆட்சியாக இல்லாதிருக்க வேண்டும். கலைஞர் விளக்க உரை. ஓர் அரசுக்கு வெற்றியைத் தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான்.